Police S I தேர்வுக்கான இம்பார்ட்டண்டான ஜிகே கொஷின்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், ஒளிச்செறிவின் அடிப்படை அலகு. ஒளிச்செறிவின் அடிப்படை அலகு option B candela. Second question, வளைவு பாதை இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. வளைவு பாதை இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி பந்தினை வீசுதல். தேர்ட் கொஷின், வாக்கியம் ஒன்று, அளவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். வாக்கியம் இரண்டு, அனைத்து கால ஒழுங்கு இயக்கங்களும் அளவு இயக்கமாக காணப்படும். சரியான விடை ஆப்ஷன் டி, வாக்கியம் ஒன்று சரி, இரண்டு தவறு. ஃபோர்த்து கொஷின், சிறுத்தையின் ஓடும் வேகம். சிறுத்தையின் ஓடும் வேகம் ஆப்ஷன் ஏ இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று metre by second. Fifth question, ஒரு நாட்டிக்கல் மைல் அல்லது ஒரு நாட் என்பது. ஒரு நாட்டிக்கல் மைல் அல்லது ஒரு நாட் என்பது ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டர். சிக்ஸ்த் கொஷின், கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் திசைவேகம் கால வரைபடத்திலிருந்து அப்பொருளானது எவ்வாறு இயங்கும்? கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திசைவேகம் காலம் வரைபடத்திலிருந்து அப்பொருளானது எந்த இயக்கத்தில் உள்ளது அப்படின்னா ஆப்ஷன் ஏ சீரான இயக்கத்தில். செவன்த் கொஷின், ஒரு பாஸ்கல் என்பது. ஒரு பாஸ்கல் என்பது option A newton by metre square, அதாவது என் எம் பவர் மைனஸ் இரண்டு. எய்த் கொஷின், பாரோமீட்டரை கண்டுபிடித்தவர். பாரோமீட்டரை கண்டுபிடித்தவர் option A Torricelli. Ninth question, பாரோமானி குழாயை வெவ்வேறு கோணங்களில் வளைத்தாலும் திரவ தம்பத்தில் உள்ள பாதரச உயரம். பாராமணி குழாயை வெவ்வேறு கோணங்களில் வளைத்தாலும் திரவ தம்பத்தில் உள்ள பாதரச உயரம் எவ்வாறு இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் சி மாறாது. டென்த் கொஷின், பாஸ்கல் விதியின் பயன்பாடுகளில் பொருந்தாதது. பாஸ்கல் விதியின் பயன்பாடுகளில் பொருந்தாதது ஆப்ஷன் டி ராக்கெட் ஏவுதல். லெவன்த் கொஷின், உராய்வை குறைக்க பயன்படுத்தப்படும் உயவு பொருட்கள். உராய்வை உராய்வை குறைக்க பயன்படுத்தப்படும் உயவு பொருட்கள் A grease, B graphite, D C விளக்கெண்ணெய், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெல்த் கொஷின், மிதிவண்டியின் சக்கர அச்சு டேஸ் தாங்கிகளை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. மிதிவண்டியின் சக்கர அச்சு எந்த தாங்கிகளை கொண்டு இயங்கப்படுகிற தயாரிக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி காரியத்தாலான பந்து தாங்கிகளை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தேர்ட்டீன், திசை குறிப்பில்லாமல் எண் மதிப்பை மட்டும் கொண்ட அளவுகள் எவ்வாறு அழைக்கப்படும்? திசை குறிப்பில்லாமல் எண் மதிப்பை மட்டும் கொண்ட அளவுகள் எவ்வாறு அழைக்கப்படும்? ஆப்ஷன் ஏ ஸ்கேலார் அளவுகள்.
ஃபோர்டீன், புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு. புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு ஆப்ஷன் பி ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். ஃபிஃப்டீன், சீரான வட்டப்பாதை இயக்கத்தில் பொருந்தாதது. சீரான வட்டப்பாதை இயக்கத்தில் பொருந்தாதது ஆப்ஷன் ஏ கால்பந்து வீரர் பந்தை உதைத்தல். சிக்ஸ்டீன், ஒரு பொருளை செங்குத்தாக மேல் நோக்கி எறிந்தால் பொருளின் திசைவேகம் படிப்படியாக குறைந்து பெரும உயரத்தை அடைந்த நிலையில் டேஸ் மதிப்பை பெறுகிறது. ஒரு பொருளை செங்குத்தாக மேல் நோக்கி எறிந்தால் பொருளின் திசைவேகம் படிப்படியாக குறைந்து பெரும உயரத்தை அடைந்த நிலையில் டேஸ் மதிப்பை பெறுகிறது. ஆப்ஷன் ஏ சுழி. செவன்டீன், குடைராட்டினம் எத்தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது? குடைராட்டினம் எத்தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது? ஆப்ஷன் பி மைய விலக்கு விசை. எயிட்டீன், வெற்றிடத்தில் வெவ்வேறு நிறை கொண்ட பொருள்கள் அனைத்தும் ஒரே உயரத்தில் இருந்து விழும்போது அவை ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும் என்பதனை விளக்கியவர். வெற்றிடத்தில் வெவ்வேறு நிறை கொண்ட பொருள்கள் அனைத்தும் ஒரே உயரத்தில் இருந்து விழும்போது அவை ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும் என்பதனை விளக்கியவர் ஆப்ஷன் சி கலீலியோ. நைன்டீன், படுக்கை விரிப்பை உதறுவதன் மூலம் தூசியானது பறப்பதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். படுக்கை விரிப்பை உதறுவதன் மூலம் தூசியானது பறப்பதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். ஆப்ஷன் டி நிலைம விதி. டுவெண்ட்டி, சமன் செய்யப்படாத விசைகளுக்கு எடுத்துக்காட்டு. சமன் செய்யப்படாத விசைகளுக்கு எடுத்துக்காட்டு ஏ நெம்புகோலின் மீது செயல்படும் விசை, பி தராசு தட்டுகளில் செயல்படும் விசை, சி கிணற்றிலிருந்து நீர் எடுக்க செயல்படும் விசை, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி ஒன், விசையின் திருப்புத்திறனை கண்டறிவதற்கான சமன்பாடு. விசையின் திருப்புத்திறனை கண்டறிவதற்கான சமன்பாடு option A F into D. Twenty two, சமநிலையில் உள்ளபோது ஒரு புள்ளியின் மீது செயல்படும் அனைத்து விசைகளின் திருப்புத்திறன்களில் கூடுதல் டேஸுக்கு சமமாகும். சமநிலையில் உள்ளபோது ஒரு புள்ளியின் மீது செயல்படும் அனைத்து விசைகளின் திருப்புத்திறன்களின் கூடுதல் எதற்கு சமமாகும் அப்படின்னா ஆப்ஷன் சி சுழிக்கு. டுவெண்ட்டி த்ரீ, நெரிசல் மிகுந்த இடத்தில் வாகனம் செல்வதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம். நெரிசல் மிகுந்த இடத்தில் வாகனம் செல்வதை எந்த விதியின் மூலம் விளக்கலாம்? ஆப்ஷன் சி விசையின் விதி. டுவெண்ட்டி ஃபோர், ஒரு நியூட்டன் என்பது ஒரு நியூட்டன் என்பது ஆப்ஷன் ஏ பத்தின் அடுக்கு அஞ்சு டைன்.
டுவெண்ட்டி ஃபைவ் நியூட்டனின் எவ்விதிப்படி கணத்தாக்கு விசையை விளக்கலாம்? நியூட்டனின் எவ்விதிப்படி கணத்தாக்கு விசையை விளக்கலாம்? ஆப்ஷன் பி இரண்டாம் விதி. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நியூட்டனின் மூன்றாம் விதியில் பொருந்தாதது. நியூட்டனின் மூன்றாம் விதியில் பொருந்தாதது ஆப்ஷன் டி நெரிசல் மிகுந்த சாலையில் பேருந்தின் பயணம். டுவெண்ட்டி செவன் ஜி புவியீர்ப்பு மாறிலியின் மதிப்பு. ஜி புவியீர்ப்பு மாறிலியின் மதிப்பு ஆப்ஷன் ஏ ஆறு புள்ளி ஆறு ஏழு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினொன்று N M square by kilogram. Twenty eight புவியின் நிறை மதிப்பு. புவியின் நிறை மதிப்பு ஆப்ஷன் டி அஞ்சு புள்ளி ஒன்பது ஏழு ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி நாலு கிலோகிராம். டுவெண்ட்டி நைன் அண்டத்தில் உள்ள விண்பொருட்களின் பரிமாணங்களை அளவிட பயன்படும் விதி. அண்டத்தில் உள்ள விண்பொருட்களின் பரிமாணங்களை அளவிட பயன்படும் விதி ஆப்ஷன் சி பொது ஈர்ப்பியல் விதி. தேர்ட்டி அலைவு இயக்கத்திற்கு பொருந்தாதது. அலைவு இயக்கத்திற்கு பொருந்தாதது ஆப்ஷன் சி புவியைச் சுற்றிய நிலவின் இயக்கம். தேர்ட்டி ஒன் கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை காலம். தேர்ட்டி டூ சீரான திசை வேகத்திற்கான எடுத்துக்காட்டு. சீரான திசை வேகத்திற்கான எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ வெற்றிடத்தில் பயணம் செய்யும் ஒளி. தேர்ட்டி த்ரீ வேலை மற்றும் ஆற்றலுக்கான வளிநிலை அலகு. வேலை மற்றும் ஆற்றலுக்கான வளிநிலை அலகு option C joule. Thirty four திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் இவற்றால் அதிகரிக்கிறது. திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் இவற்றால் அதிகரிக்கிறது. ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி, அதாவது திரவத்தின் அடர்த்தி, திரவத்தம்ப உயரம். தேர்ட்டி ஃபைவ் கீழ்கண்ட திரவங்களில் எது அதிக பாகுநிலை உடையது? கீழ்கண்ட திரவங்களில் எது அதிக பாகுநிலை உடையது? Option A grease. Thirty six எண் மதிப்பும் திசை ஆகிய இரண்டையும் கொண்ட அளவுகள் டேஸ் எனப்படும். எண் மதிப்பும் திசை ஆகிய இரண்டையும் கொண்ட அளவுகள் எவ்வாறு அழைக்கப்படும்? ஆப்ஷன் பி வெக்டார் அளவுகள்.
தேர்ட்டி செவன் மைய விலக்கு விசை ஒரு மைய விலக்கு விசை ஒரு ஆப்ஷன் டி வட்டப்பாதையின் மையத்தை நோக்கி இயங்கும் விசை. தேர்ட்டி எயிட் நியூட்டன் முதல் விதியின் மற்றொரு பெயர். நியூட்டன் முதல் விதியின் மற்றொரு பெயர் ஆப்ஷன் டி நிலைம விதி. தேர்ட்டி நைன் சமமான விசைகள் எதிரெதிர் திசையில் ஒரே நேரத்தில் நேர்கோட்டில் செயல்பட்டால் அவற்றின் தொகுபயன் மதிப்பு. சமமான விசைகள் எதிரெதிர் திசையில் ஒரே நேரத்தில் நேர்கோட்டில் செயல்பட்டால் அவற்றின் தொகுபயன் மதிப்பு ஆப்ஷன் பி எஃப் தொகு is equal to zero. Forty இரட்டையின் திருப்புத்திறன் காண்பதற்கான சமன்பாடு. இரட்டையின் திருப்புத்திறன் காண்பதற்கான சமன்பாடு option C M is equal to F into S. Forty one ஒரு கிலோகிராம் நிறையுடைய பொருளொன்றை ஒரு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் வினாடி ஸ்கொயர் அளவிற்கு முடுவி முடுக்குவிக்க தேவைப்படும் விசையின் அளவு. ஒரு கிலோகிராம் நிறையுடைய பொருளொன்றை one metre by minus two அளவிற்கு முடுக்குவிக்க தேவைப்படும் விசையின் அளவு ஆப்ஷன் ஏ ஒரு நியூட்டன். ஃபார்ட்டி டூ வாக்கியம் ஒன்று பொருளின் மோதல் காலம் குறையும் போது அப்பொருளின் மீது செயல்படும் கணத்தாக்கு விசையின் மதிப்பு குறையும். வாக்கியம் இரண்டு பொருளின் மோதல் கால மதிப்பு அதிகமாகும் போது அப்பொருளின் மீது செயல்படும் கணத்தாக்கு விசையின் மதிப்பு அதிகமாகும். சரியான விடை ஆப்ஷன் டி வாக்கியம் ஒன்று இரண்டு தவறு. ஃபார்ட்டி த்ரீ ஜியின் மதிப்பு புவியில் அனைத்து இடங்களிலும் ஜியின் மதிப்பு புவியின் அனைத்து இடங்களிலும் ஆப்ஷன் பி ஒரே மதிப்பாக இருக்காது. ஃபார்ட்டி ஃபோர் நிலவில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் ஆகும். இது புவியீர்ப்பு முடுக்கத்தில் டேஸ் மடங்கிற்கு சமமான அளவாகும். சரியான விடை ஆப்ஷன் பி ஜீரோ புள்ளி ஒன்று ஆறு அஞ்சு நாலு. ஃபார்ட்டி ஃபைவ் கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? ஆப்ஷன் சி பொருளின் நிறை. ஃபார்ட்டி சிக்ஸ் கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது? கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது? ஆப்ஷன் சி உந்த மாற்றம். ஃபார்ட்டி செவன் காலத்தின் அடிப்படை அலகு. காலத்தின் அடிப்படை அலகு ஆப்ஷன் சி வினாடி. ஃபார்ட்டி எயிட் ராக்கெட்டின் வேகம். ராக்கெட்டின் வேகம் ஆப்ஷன் டி ஐயாயிரத்தி இரநூறு metre by second.
ஃபார்ட்டி நைன் கூற்று ஒன் கூற்று கூர்மையான கத்தி காய்கறிகளை வெட்ட பயன்படுகிறது. காரணம் கூர்மையான முனைகள் அதிக அழுத்தத்தை தருகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்காக சரியான விளக்கம் தருகிறது. ஃபிஃப்டி கூற்று தோல் பைகளில் அகலமான பட்டைகள் அமைக்கப்படுகின்றன. காரணம் அகலமான பட்டைகள் நீண்ட நாள் உழைக்கும். சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரியானது, ஆனால் காரணம் சரியன்று.